Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம மயூரா garden நர்சரியில் என்னென்ன பிளான்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பிளான்ஸுக்கு நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு லிஸ்ட்டு கொடுத்துட்ருக்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த பிளான்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நம்மகிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேரான கலெக்ஷன்ஸ். உங்கள் வீட்டு பக்கத்தில் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எதுவுமே நம்ம வச்சிருக்க மாட்டோம். ரொம்ப ரேரான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும். புதுசாக என்னென்ன பிளான்ட் வந்திருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. நிறைய பேர் வந்து அப்டேட் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த வீக் வந்திருக்கக்கூடிய பிளான்ஸ் பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அதோட செண்பகம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. செண்பகத்தில் இப்போ வெள்ளை செண்பகம் தான் இருக்குங்க. ஓ மஞ்சள் செண்பகம் எல்லாமே தீர்ந்துருச்சு. ஸோ வெள்ளை செண்பகம் தான் இருக்குது. வெள்ளை செண்பகம் வேணுங்கிறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்திருக்கிறது வெத்தலை வந்திருக்கு. வெத்தலை எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள் மாடல். நிறைய பேர் வந்து வெத்தலை வாங்கி வச்சுட்டு எனக்கு குட்டி குட்டி வெத்தலையாக வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வாங்கும்போதே இந்த மாதிரி வெத்தலை பெரிய பெரிய வெத்தலையாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி வாங்கினா அது கோழிக்கால் வெத்தலைன்னு சொல்லுவாங்க. அது சின்னதாகவே தான் இருக்கும் கடைசி வரைக்கும். நம்ம வாங்கும்போது இந்த மாதிரி பெரிய வெத்தலையாக பார்த்து வாங்கினோம் அப்படின்னா நமக்கு அது கடைசி வரைக்கும் நல்லா பெருசு பெருசாக கொடுக்கும். வெத்தலை மட்டும் நம்ம நிழல்ல வச்சு வளர்த்தோம்னா போதுங்க, நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் குண்டு மல்லி அது வந்திருக்கு இந்த வாட்டி. மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து இந்த வாட்டி இருக்குது. அதாவது நம்ம நர்சரியில் வீக்லி ஒன்ஸ் வந்து புதுசு புதுசாக வரும். ஏற்கனவே இருக்கிறது சில நேரங்களில் தீர்ந்து போயிடலாம். ஒரு ரெண்டு வாரம் கழித்து நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த மெட்டீரியல் இருக்காது. இப்போ எப்படி செண்பகம் வந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இல்லை பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதனால வேணுங்கிறவங்க நீங்கள் வீடியோவில் பார்த்தோன்னையுமே ஆர்டர்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் புக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பின்னால் நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது, கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சர்வ சுகந்தி. இதுவும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பிளான்ட்டு தான் இருக்குது. அடுத்தது திராட்சை. இப்போ திராட்சை வந்திருக்கு. இது பாருங்க, பன்னீர் திராட்சை. இதுவும் வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரகம். அதுக்கப்புறம் மூலிகைகளில் பார்த்தோம்னா ஆடாதோடா வந்திருக்கு. இது வந்து சளி பிரச்சனை இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம இந்த ஆடாதோடா கஷாயம் அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கேட்டீங்க. அதுக்கப்புறம் திப்பிலி, திப்பிலியும் வந்திருக்கு. நொச்சி, நொச்சியினுடைய பயன்பாடு பற்றி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நொச்சி வந்து இப்போது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் சென்னையில் கொசு பெருக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேயே ஒவ்வொரு வீடு வீடாக கொடுத்தாங்க. இந்த நொச்சி வந்து நம்ம சாயந்தர நேரங்களில் போ புகை போடும்போது சளி பிரச்சனை இருக்கவங்களுக்கும் சரியாகும். அதே சமயத்தில் கொசுக்களும் வந்து வராது, ஓடிடும். கொசு உற்பத்தி பெருக்கமும் குறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். ஸ்டார் ஃப்ரூட்டும் இந்த வீக் வந்திருக்கு. நம்ம காயோட காமிச்சோம் இல்லைங்களா, இதில் காய் இருந்தது, இது காய் பறிச்சிட்டோம். வெறும் பிளான்ட் மட்டும் இருக்குது. இனி அடுத்தது அப்படியே தலையுது, பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் இது பார்த்தீங்கன்னா star sorry dragon fruit plant. Dragon fruit பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒன்பது மாதத்துலேருந்து பத்து மாதத்துல நமக்கு காயே வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இது பாருங்கள், புதுசாக தழைஞ்சு வருது. இது எனக்காக வந்து நான் ஒரு டிராகன் ஃப்ரூட் எடுத்து வச்சுருந்தேன். இது பாருங்கள், புதுசாக மறுபடியும் தழைஞ்சு வருது. நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு டென் டேஸ்லேயே மறுபடியும் புதுசாக கிளைகள் விட்டு வந்துட்டுருக்கு. அதுபோல் எலுமிச்சை நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிற வெரைட்டி பாருங்கள், ரெண்டு அடி தான் இருக்குது. இதில் காய் வச்சிருக்கு பார்த்தீங்களா, அடடா காய் விழுந்துருச்சு. இந்த மாதிரி இந்த எலுமிச்சை வெரைட்டியும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. இது வந்து நோனி, நோனி பழம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இது நிறைய வியாதிகளுக்கு மருந்தாகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த நோனி வெரைட்டி இது வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க கௌரி மேம், அவங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா முள் சீத்தா, முள் சீத்தா பிளான்ட்டு கேன்சருக்கு மருந்தாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. கீமோதெரப்பி பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த இலைகளை வந்து சூப்பாக வச்சு குடித்தாங்க அப்படின்னா அதனுடைய பாதிப்புகள் ரொம்ப குறையும், கீமோதெரப்பி பண்ணுற ஸ்டேஜஸ் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்சுலின் பிளான்ட்டு, இதுவும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இது வந்து நம்ம ஆர்டர்ஸ்க்காக தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். அதுபோல் சீத்தாவும் இருக்குது. சீத்தா பார்த்தீங்கன்னா இப்பயே பூ வச்சிருக்கு, அப்படியே காய் பிடிக்கக்கூடிய வெரைட்டி. இது பாருங்க, பூ அழகாக பூ பூத்துருக்கு. இது அப்படியே காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். சீத்தாவனுடைய இலைகள் வந்து நம்ம பூச்சி விரட்டியாகவும் உபயோகப்படுத்தலாம். வெளியில ஆடு நிறையா இருக்கு, எனக்கு ஆடு சாப்பிட்ரும் பிளான்ஸ் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சீத்தா வைக்கலாங்க. சீத்தாவை ஆடு சாப்பிடாது, அந்த மாதிரி ஒரு ஒரு குணம் வந்து சீத்தாவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் இது பாருங்க சப்போட்டா. சப்போட்டாவும் பூ வச்சிருக்கு, காய் வைக்கக்கூடிய வெரைட்டி. இது சின்ன பிளான்ட்டு, இப்போயே பூ வச்சிருக்கு. இந்த வெரைட்டிலாம் நம்ம ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இந்த பூக்களை உதிர்த்து விட்டுறணும். உதிர்த்து விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் தானாக காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கலாக்கா. கலாக்கா வந்து ரொம்ப நிறைய பேர் விரும்பி வாங்கினாங்க, அவங்களுக்காகவே திரும்பவும் நம்ம கலாக்கா கொண்டு வந்து வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா முந்திரி. இது நான் வெளியே சேல்க்காக வாங்கிட்டு வரல, நமக்காக மட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அதோட நம்ம ஸ்ரீதேவி மேடம், ஏஞ்சலா மேடம்லாம் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து இப்போ தான் நாங்கள் ட்ரையல் பார்க்குறோம். ஸோ வந்து இது நல்லா வருது, க்ரோத் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாருக்குமே வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்கும். இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும்னு தெரியும்.
இப்போ தான் வந்து நம்ம வந்திருக்கிறதுனால இன்னும் கொஞ்ச நாளில் முந்திரி வந்து நம்ம பிளான்ட்டாகவே கொடுக்கறக்க ஆரம்பிக்கலாம். இது உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு ஒரு ஆர்வம், அதனால தான் நான் இந்த முந்திரியை காட்டுறேன். எவ்வளோ அழகாக குட்டி பிளான்ட்ல எவ்வளோ அழகாக முந்திரி வந்திருக்கு பாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளவர்ஸ் வெரைட்டியில் இந்த வாட்டி பெந்தாஸ் வந்திருக்கு. அழகாக கலர் கலராக பூக்கக்கூடிய பூ. இது வந்து வெயிலுக்கு ஆகாது, நிழலில் வேணால் வச்சு வளர்க்கலாம். அதாவது செமியாக இருக்கணும், பாதி வெயில் பாதி நிழல் மாதிரியான இருக்கிற இடங்கள்ல இந்த பெந்தாஸ் ரொம்ப அழகாக வரும். பால்கனிஸ்லாம் வளர்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பூக்கள் வந்து கண்டினியூஸாக வச்சுட்டே இருக்கும். பூ வெரைட்டியில் இந்த வாரம் இதுவும் மல்லிகையும் தான் வந்திருக்கு. பொதுவாக இந்த வாரம் இருக்கிற பிளான்ட்ஸ் அடுத்த வாரம் இருக்காது. அதே போல் விலைகள்லையும் மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். பிளான்ட்டினுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி விலை வருங்க. அதனுடைய ஏஜ் இப்போ வந்து six months to one year ஆன பிளான்ட்டுனா ஒரு மாதிரி விலை வரும். இப்போ தான் வந்து பதியம் போட்டிருக்கு அப்படின்னா ஒரு மாதிரியான விலை வரும். அதனால அந்த வித்தியாசங்கள் வார வாரம் இருந்துகிட்டே இருக்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடாதோடா பிளான்ட் எதுக்காக நம்ம அந்த மூலிகை எதுக்காக நம்ம உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய ஆன்சர் நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள்.